துலா ராசிக்கான பலன்கள். மாத பிற்பகுதியில் ராசி சுக்கிரன் ஆட்சியாக இருப்பார். துலா ராசிக்காரர்கள் விருப்பங்கள் நிறைவேறும். மாத பிற்பகுதியில் புதன் உச்சமாக இருப்பார். 12ஆம் இடத்தில் புதன் 12ஆம் இடத்தில் புதன் உச்சம் பெறுவது சிறப்பு. வெளிநாட்டுக்கு போக நினைக்கிறவர்களுக்கு இது சாதகமான காலம். ஆறாவது குரு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். பணம் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். குழந்தைகளிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கான பலன்கள். ராசி செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். விருச்சிக ராசிகள் தங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்வது நல்லது. உங்கள் பேச்சில் கவனம் தேவை. மாத பிற்பகுதி சூரியன் 11ஆம் இடத்துக்கு வந்துள்ளார். இங்கே புதன் உச்சமாக இருக்கிறார். ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சேஞ்ச் ஆஃப் ஜாப் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம். நல்ல வேலை கிடைக்கும். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். திருமணமாகாத விருச்சிக ராசிகளுக்கும் திருமணம் நடக்கும். குரு 7ஆம் இடத்துல ராசியை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணம் ஆகிற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது.